இந்த உலகத்தில் மிகவும் சந்தோஷமாக எந்த நாட்டினர் இருக்கிறாங்க என்ற லிஸ்ட்டை யுனைடெட் நேஷன் ஐநா சபை சமீபத்தில் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. Most happiest country in the world. இந்த லிஸ்ட்டுக்குள்ளால டாப் டென் உள்ளுக்கு எந்தெந்த நாடுகள் வரும், இதே போல ஸ்ரீலங்கா, பக்கத்து நாடு இந்தியா, பாகிஸ்தான் போன்ற நாடுகள் எந்தெந்த இடத்தை பிடிக்குது, இந்த லிஸ்ட்டை இவர்கள் எந்த கேட்டகரியை வைத்து தேர்வு செய்வாங்க என்ற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்ப்போம். சேனலுக்கு ஃபெஸ்டட வந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும். நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஐக்கிய நாடுகள் சபை யுனைடெட் நேஷன் சமீபத்தில் ஒரு லிஸ்ட்டை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த லிஸ்ட் எதன் அடிப்படையில்னு பார்த்தா most happiest country in the world, இந்த உலகத்தில் அதிகமாக எந்த நாட்டினர் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க, எந்தெந்த நாடு முதலிடத்தை பெற்றிருக்குது, முதல் பத்து இடத்துக்குள்ளால வந்திருக்குது, கடைசி நாடு எது என்ற முழு லிஸ்டையும் சமீபத்தில் இவர்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த லிஸ்ட்டை எந்த கேட்டகரியை வைத்து இவர்கள் தீர்மானிப்பாங்க, சூஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தா முக்கியமாக ஆறு கேட்டகரி இருக்குது. ஆறு விடயங்களை வைத்து தான் இந்த நாட்டில் உள்ளவர்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஹாப்பியாக இருக்கிறாங்கன்றதை யுனைடெட் நேஷன் முடிவு பண்றாங்க. அந்த அடிப்படையில் இந்த ஆறு முக்கியமான விஷயங்கள் என்னன்னு பார்த்தா, முதலாவது காரணம் என்னன்னு பார்த்தால் தனிநபர் மொத்த உள்நாட்டு உற்பத்தி, அதாவது ஜிடிபியை வைத்து இவர்கள் முடிவு செய்கிறாங்க. இரண்டாவது காரணம் என்னன்னு பார்த்தால் சமூக ஆதரவு. மூணாவது காரணம் ஆரோக்கியமான ஆயுட்காலம். நான்காவது காரணம் சுதந்திரம். ஐந்தாவது காரணம் தாராளமான மனப்பான்மை. ஆறாவது முக்கியமான காரணம் தான் ஊழல் குறைவு. இந்த ஆறு விடயங்களை இவர்கள் மெயினாக எடுத்து இதை வைத்து தான் அவர்கள் எந்தெந்த நாடு இந்த கேட்டகரிக்குள்ளால வருது என்று பார்த்து ரேங்கை கொடுக்கிறாங்க. இந்த இடத்துல உலகத்தில் இருக்கக்கூடிய, அது வல்லரசு நாடாக இருக்கலாம், வறுமை கோட்டுக்கு கீழால இருக்கக்கூடிய நாடாக இருக்கலாம், அல்லது மிடில் கிளாஸ் நாடாக இருக்கலாம், இந்தந்த நாடுகள் அது வர்த்தக ரீதியில முன்பின்னாக இருந்தாலும் சந்தோஷம் என்ற அடிப்படையில் எத்தனாவது இடத்துல இருக்குது என்று பார்த்தால் உலகத்தில் நம்பர் ஒன் வல்லரசு நாடாக இருக்கக்கூடிய யுனைடெட் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்கா ஹாப்பியோட விஷயத்தில், சந்தோஷத்துடைய விஷயத்தில் இருக்கக்கூடிய இடம் வந்து இருபத்தி நான்கு. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இதற்கு முன்னால் உள்ள வருடங்கள்ல முன்னிலையில தான் இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தான் பின்னடைவை சந்தித்திருப்பதாக சொல்லப்படுது. அமெரிக்காவுக்கு கொடுக்கப்பட்ட ரேங்க் வந்து இருபத்தி நான்கு. இருபத்தி மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய அடுத்த வல்லரசு நாடு எதுன்னு பார்த்தால் யுனைடெட் கிங்டம், யூகே தான் இருக்குது. இந்த ரேங்க் மூலமாக ஒரு விஷயத்தை நாங்கள் விளங்கிக் கொள்ளலாம். பணத்தின் மூலமாக நிம்மதியை சந்தோஷத்தை எம்மால் அடைந்து கொள்ள முடியாது. அப்படி பணத்தின் மூலமாகத்தான் நிம்மதியை அடைந்து கொள்ள முடியும் என்று சொன்னால் இந்த யுஎஸ்ஏ, யூகே போன்ற நாடுகள் முதல் இரண்டு இடத்திலே இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த அளவுக்கு செல்வம் படைத்த உலகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான வல்லரசு நாடுகள். இருபத்தி இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு ஜெர்மனி. இருபத்தி ஓராவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு யுனைடெட் அரபு எமிரேட்ஸ், ஐக்கிய அரபு அமீரகம். இன்று உலகத்தில் அதிகமாக சுற்றுலா தலங்கள் வளர்ந்த நாடுகள்ல முதல் பத்து இடத்தை பிடிக்கக்கூடிய நாடு தான் இந்த யுஏஇ. குறிப்பாக அபுதாபி, துபாய் போன்ற நகரங்கள். இங்க முழு உலகத்திலிருந்தும் அதிகமான சுற்றுலா பயணிகள் வாராங்க. எத்தனையோ கட்டிடங்கள், எத்தனையோ ஆச்சரியங்கள் இந்த துபாயில் இருப்பதை நாங்க பார்க்கிறோம். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுடைய ஒரு ட்ரீம் தான் என்ன, ஒரு தடவையாவது துபாய்க்கு போகணும், அந்த புரூஜ் ஹலீஃபாக்கு போகணும், அங்க இருக்கக்கூடிய எல்லா இடத்தையும் பார்க்கணும்ன்றது தான். ஆனால் எது எப்படி இருந்தாலும் ஹாப்பின்ற அடிப்படையில் யுஏஇ, துபாய் போன்ற இடங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இடம் வந்து இருபத்தி ஒன்று. இதே போல பத்தொன்பதாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு ஸ்லோவேனியா, பதினெட்டாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு கனடா, பதினேழாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு ஆஸ்திரியா, பதினாறாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு லித்துவேனியா, பதினஞ்சாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு அயர்லாந்து, பதினான்காவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு பெல்ஜியம், பதிமூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு சுவிட்சர்லாந்து. சுவிட்சர்லாந்தை எடுத்துக்கொண்டால் ஒரு அழகான நாடு. இதே போல அதிகமான செல்வம் படைத்தவர்கள் வாழக்கூடிய நாடு. சுவிஸ் பேங்க்கும் இங்கே தான் இருக்குது. முக்கியமான இடங்கள் எல்லாம் இந்த சுவிட்சர்லாந்து அமைஞ்சிருக்குது. எந்த அளவுக்கு என்று சொன்னால் அதிகமானவர்களுடைய எண்ணத்தில் இருந்த ஒரு விடயம் தான் இந்த உலகத்தில் மிகவும் சந்தோஷமாக சுவிட்சர்லாண்டில் இருக்கக்கூடியவர்கள் தான் வாழ்றாங்க என்பது. ஆனால் அது தவறு. இந்த சுவிட்சர்லாண்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இடம் பதிமூன்று. இந்த அடிப்படையில் பன்னெண்டாவது இடம் நியூசிலாந்து, பதினோராவது இடம் ஆஸ்திரேலியா, பத்தாவது இடம் மெக்சிகோ, ஒன்பதாவது இடம் லக்சம்பர்க். இந்த லக்சம்பர்க் எடுத்துக்கொண்டால் உலகத்திலே முதலாவது பணக்கார நாடு வந்து இதுதான். டாப் டென் லிஸ்ட்ல பல வருடங்களாக ஃபர்ஸ்ட் ரேங்க்ல இருக்கிறது வந்து இந்த லக்சம்பர்க் தான். அது எப்படியாப்பட்ட பணக்கார நாடாக இருந்தாலும் சந்தோஷம் என்ற அடிப்படையில் லக்சம்பர்க்கு ஒன்பதாவது இடம் கொடுக்கப்பட்டிருக்குது. எட்டாவது இடம் இஸ்ரேல், ஏழாவது இடம் நோர்வே, ஆறாவது இடத்துல கோஸ்டாரிக்கா இருக்குது. இதற்கு முன்னால டாப் டென் உள்ளுக்கு இந்த கோஸ்டாரிக்கா என்ற நாடு வரல. முதல் தடவையாக இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல டாப் டென் உள்ளுக்கு வந்தது மட்டும் இல்லாம ஆறாவது இடத்தை இந்த கோஸ்டாரிக்கா பிடிக்குது. அப்ப இதுல இருந்து விளங்குது என்ன, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் சந்தோஷத்திலே முன்னேற்றத்தை கண்டிருக்கிறாங்க. ஐந்தாவது இடம் நெதர்லாந்து, நாலாவது இடம் ஸ்வீடன், மூன்றாவது இடம் ஐஸ்லாந்து, இரண்டாவது இடம் டென்மார்க். அப்ப முதலாவது இடம் world happiest country, most happiest country in the world எதுன்னு பார்த்தால் கண்ணியமானவர்களே, கடந்த எட்டு வருடமாக முதலாவது இடத்தை தக்க வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய Finland தான். Finland ஐ எடுத்துக்கொண்டால் உலகத்தில் வந்து எஜுகேஷன் சிஸ்டத்திலையும் நம்பர் ஒன் இடத்துல இருக்கிறதும் இந்த Finland தான். இதே போல மோஸ்ட் ஹாப்பியஸ்ட் கண்ட்ரி எது என்று பார்த்தாலும் இந்த Finland தான். இந்த Finland எப்படி எட்டு வருஷமாக முதல் இடத்தை தக்க வச்சு கொள்ளுதுன்னு பார்த்தால் அதற்கு முக்கியமாக ஏழு காரணங்கள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அந்த விடயத்தை பற்றி தனியாக அடுத்த பதிவுல பேசுறேன். அப்ப முதலாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு வந்து இந்த Finland தான். அப்ப இந்த லிஸ்ட்ல கடைசி இடத்தை பிடிக்கிற நாடு எது அப்படின்ற ஒரு கேள்வி எங்களுக்கு எழும்பும். நூத்தி நாற்பத்தி ஏழாவது இடம் தான் இந்த ரேங்க்ல கடைசி இடம். அந்த நூத்தி நாற்பத்தி ஏழாவது இடத்தை பிடித்த நாடு ஆப்கானிஸ்தான். எங்களுக்கு தெரியும் ஆப்கானிஸ்தானுக்குள்ளால அதிகமான சட்ட நெருக்கடிகள் ஏற்பட்டிருக்குது. அந்த அரசாங்கம் பலவிதமான சட்டங்களை போட்டிருக்கிறாங்க. இதன் காரணமாக அந்த நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் அச்சமுடன் வாழ்வதாக சொல்லப்படுது. இதன் அடிப்படையில் தான் உலகத்தில் மிகவும் சந்தோஷம் குறைந்த நாடு எதுன்னு பார்த்தால் ஆப்கானிஸ்தான் தான். அப்ப நாங்க வாழக்கூடிய ஸ்ரீலங்கா, பக்கத்து நாடு இந்தியா, பாகிஸ்தான், இதே போல சைனா, ஜப்பான், மலேசியா, சிங்கப்பூர், இந்த நாடுகளுடைய ரேங்க் எல்லாம் என்னன்னு பார்த்தால் அருமையானவர்களே, ஸ்ரீலங்காக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இடம் நூத்தி முப்பத்தி மூன்று. இதே போல எங்களை பக்கத்து நாடான இந்தியாவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ரேங்க் நூத்தி பதினெட்டு. இதே போல பாகிஸ்தானுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ரேங்க் நூத்தி ஒன்பது. பங்களாதேஷ்க்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ரேங்க் நூத்தி முப்பத்தி நாலு. ஸ்ரீலங்கா, இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் அடுத்தடுத்து இருக்கக்கூடிய ஏசியாவுடைய மிக முக்கியமான நாடுகள். ஆனால் இந்த நாடுகள் சந்தோஷமாக இருக்கிறார்களா இல்லையா என்று பார்த்தால் நூத்துக்கு மேலத்தான் இந்த நான்கு முக்கிய நாடுகளுடைய ரேங்க் இருக்குது. இதே போல ஜப்பானை எடுத்துக்கொண்டால் ஜப்பானுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ரேங்க் ஐம்பத்தி ஐந்து. இதே போல சைனாவை எடுத்துக்கொண்டால் அறுபத்தி எட்டாவது இடம் சைனாக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. முப்பத்தி நான்காவது இடம் சிங்கப்பூர். சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் ஏழைகள் இல்லாத நாடு என்ற ஒரு சிறப்பு பேரும் சிங்கப்பூருக்கு இருக்குது. சிங்கப்பூர்ல எல்லாமே பணக்காரர்கள் என்பதாக சொல்லப்படுது. அப்படி இருந்தும் அந்த நாட்டுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ரேங்க் ஹாப்பி என்ற அடிப்படையில் முப்பத்தி நாலு. இதே போல மலேசியாவுக்கு அறுபத்தி நான்காவது இடம் கொடுக்கப்பட்டிருக்குது. இதே போல மிடில் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய மிக முக்கியமான சக்தி வாய்ந்த பணக்கார நாடுகள் ஒன்று தான் சவுதி அரேபியா. இந்த சவுதி அரேபியாவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ரேங்க் முப்பத்தி இரண்டு. இதே போல உலகத்தில் மிக முக்கியமான அடுத்த வல்லரசு நாடு தான் ரஷ்யா. இந்த ரஷ்யாவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ரேங்க் அறுபத்தி ஆறு. இதே போல ஏசியாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான இன்னொரு நாடு தான் இந்தோனேஷியா. இந்த இந்தோனேஷியாவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ரேங்க் எண்பத்தி மூன்று. ஆக இந்த ரேங்கை இவர்கள் கொடுப்பதற்கு முக்கியமான காரணங்கள் நான் ஆரம்பத்தில் சொன்ன அந்த ஆறு காரணங்கள் தான். இந்த ஆறு காரணங்கள் முழுமையாக இருக்கக்கூடிய நாடு எதுன்னு பார்த்தால் அது Finland தான். இந்த ஆறு காரணங்களும் மிக மிக குறைவாக இருக்கக்கூடிய நாடு எதுன்னு பார்த்தால் அது ஆப்கானிஸ்தான் தான். எனவே இது போன்ற சுவாரஸ்யமான பல விடயங்களை நீங்க அறிந்து கொள்ள வேணுமா? எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும்.